அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ். அளவற்ற அருளாளனும் நிகரற்ற அன்புடையனுமாகிய அல்லாஹுவின் திருப்பெயரால் ஆரம்பம் செய்கின்றேன். அன்பிற்குரிய சகோதரர்களே, அல்லாஹுடைய பேரருளால் அவனுடைய மார்க்கத்தை அதன் தூய வடிவத்திலே அறிந்து இயன்ற வரைக்கும் பின்பற்றுகிற நல்ல மக்களாக அல்லாஹ் நம்மை ஆக்கி அருளி இருக்கிறான். அல்லாஹுவையும் அவனுடைய தூதரையும் நம்பிக்கை கொண்டிருக்கக்கூடிய நாம் தூதரின் வழியில் நம்முடைய வாழ்வியலை அமைத்து இம்மையிலும் மறுமையிலும் வெற்றி பெற வேண்டும். இம்மையிலும் மறுமையிலும் நாம் வெற்றி பெற வேண்டும் என்று சொன்னால் இறைவனின் தூதர் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எவ்வாறு நமக்கு வழிகாட்டி தந்திருக்கிறார்களோ அதன் அடிப்படையில் நம்முடைய வாழ்வை அமைக்கிற பொழுது இம்மையிலும் மறுமையிலும் வெற்றி பெறுவது மிக இலகுவான காரியமாக இருக்கும். எந்த அளவுக்கு என்று சொன்னால், நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லுகிறார்கள், இது புகாரியில ஆறாயிரத்தி பதினாறாவது செய்தியாக இடம்பெறுகிறது. என்ன சொல்றாங்க அல்லாஹ்வுடைய ரசூல் அவர்கள் அப்படின்னு சொன்னா, அல்லாஹ்வின் மீது ஆணையாக அவன் இறை நம்பிக்கையாளன் இல்லை, அல்லாஹ்வின் மீது ஆணையாக அவன் இறை நம்பிக்கையாளன் இல்லை, அல்லாஹுவின் மீது ஆணையாக அவன் இறை நம்பிக்கையாளன் இல்லை என்று மூன்று முறை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லுகிற பொழுது சஹாபாக்கள் கேள்வி கேட்கிறாங்க, அல்லாஹுடைய தூதர் அவர்களே யார் அவன் அப்படின்னு கேட்கிறாங்க. அப்படி கேட்கும்போது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லுகிறார்கள், எவனுடைய தீங்கிலிருந்து அவனுடைய அண்டை வீட்டுக்காரர் பாதுகாப்பை பெறவில்லையோ அவன்தான் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி காட்டுறாங்க. அப்ப ரொம்ப நாம உன்னிப்பாக முஸ்லிம்கள் கவனிக்க வேண்டிய ஒரு விஷயம், இறை நம்பிக்கையாளன் இல்லை அப்படின்னு சொல்லி வெறும் வார்த்தையா அல்லாஹ்வுடைய ரசூல் அவர்கள் சொல்லல, அல்லாஹுவின் மீது ஆணையாக அல்லாஹுவின் மீது சத்தியமிட்டு சொல்லுகிறார்கள், அவன் இறை நம்பிக்கையாளன் கிடையாது. ஒருவன் இறை நம்பிக்கையாளன் என்று சொன்னால் அவன் எப்படி இருப்பான் அப்படிங்கிறதுக்கு இந்த செய்தி ஒரு தகவலை நமக்கு சொல்லுகிறது. ஒரு இறை நம்பிக்கையாளன் எப்படி இருப்பான் அப்படின்னு சொன்னால், அவனுடைய அண்டை வீட்டுக்காரர் அவனிடத்திலிருந்து அவனுடைய தீங்கிலிருந்து பாதுகாப்பு பெற்றிருக்க வேண்டும். நம்மளால நம்முடைய அண்டை வீட்டுக்காரருக்கு என்ன செய்யக்கூடாது, எந்த விதமான தீங்குகளும் ஏற்பட்டு விடக்கூடாது. அப்பதான் நாம இறை நம்பிக்கையாளன். தீங்கு மட்டுமல்ல, அவர் பாதுகாப்பை உணரை பாதுகாப்பு உணர்வு பெற வேண்டும். நாம நமக்கு அருகாமையில ஒரு முஸ்லீம் குடியிருக்கிறார், அதனால நமக்கு வந்து எந்த விதமான இன்னல்களும் இடர்பாடுகளும் துன்பங்களும் தொந்தரவுகளும் நமக்கு இருக்காது நம்ம பாதுகாப்பா இந்த இடத்துல இருக்கலாம், நம்முடைய உடைமைக்கு பாதுகாப்பு, நம்முடைய சொத்துக்களுக்கு பாதுகாப்பு, மனைவி மக்களுக்கு பாதுகாப்பு என்று நம்முடைய அண்டை வீட்டுக்காரர் பாதுகாப்பு உணர்வை பெற வேண்டும். அப்படி பெற்றால் நாம் இறை நம்பிக்கையாளன் என்பதற்கான அர்த்தம். அப்படி அவர் பாதுகாப்பு உணர்வை பெறவில்லை பெறவில்லை என்று சொன்னால் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னது மாதிரி அல்லாஹ்வின் மீது ஆணையாக அவன் இறை நம்பிக்கையாளனே கிடையாது அப்படின்னு சொல்றாங்கன்னா, நாமளா நம்மளை நான் அல்லாஹ்வை நம்புறேன், அல்லாஹ்வுடைய தூதரை நம்புகிறேன், அதன் வழியில் நான் இருக்கிறேன் என்று சொல்வதற்கான அர்த்தம் என்னன்னா, நம்முடைய அண்டை வீட்டுக்காரர் நம்முடைய தீங்குகளிலிருந்து பாதுகாப்பு பெற்றிருக்க வேண்டும், பாதுகாப்பு உணர்வை உணர்வை பெற வேண்டும். நம்மளால எந்த விதமான தீங்குகளுக்கும் அவர்கள் உள்ளாக்கப்பட்டு விடக்கூடாது என்பதை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லுகிற இந்த செய்தியை புகாரியில் ஆறாயிரத்தி பதினாறாவது செய்தியாக இடம்பெற்றிருக்கிறது. அப்ப நாம நம்முடைய வாழ்க்கையில நமக்கு அருகாமையில் இருக்கக்கூடியவர்கள் முஸ்லிம்களாக குடியிருக்கலாம், முஸ்லிம் அல்லாதவர்கள் குடியிருக்கலாம். ஆனா நம்ம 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 நம்மளை பொறுத்த வரைக்கும் அவங்க என்னது, நம்முடைய அண்டை வீட்டுக்காரர்கள். அவர்களுக்கு நம்மளால என்னன்னா எந்த விதமான இன்னல்களும் துன்பங்களும் இருக்கக்கூடாது, எந்த விதமான தீங்குகளும் இருக்கக்கூடாது. நம்மிடத்திலிருந்து அவர்கள் என்ன செய்யணும், பாதுகாப்பு உணர்வை பெற வேண்டும். எதனாலும் ஒரு பிரச்சனையா, ஒரு அவர்களுக்கு ஒரு துன்பங்களா, உடனே நம்முடைய வீட்டை கதவை தட்டுகிற அளவுக்கு நம்முடைய வாழ்க்கை இருக்கணும். அப்போதான் நாம உண்மையான இறை நம்பிக்கையாளன் என்பதை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லக்கூடிய இந்த செய்தி ரொம்ப முக்கியமான ஒரு செய்தி. ஒரு முஸ்லீம் எப்படி வாழ வேண்டும் என்பதற்கான அடிப்படையான செய்தி. இதை நம்முடைய வாழ்வில் பின்பற்றி இம்மையிலும் மறுமையிலும் வெற்றி பெறக்கூடிய நல்ல மக்களாக அல்லாஹு ரப்புல் ஆலமீன் உங்களையும் நம்மையும் ஆக்கி அருள் புரிவானாக என்று கூறி என்னுடைய இந்த சிறிய உரையை நிறைவு செய்கிறேன். வாஹிர்தவான அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.